திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள சித்தம்பலம் புதூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு மாகாளியம்மன் திருக்கோவில் பொங்கல் பூச்சாட்டு விழா மற்றும் திருக்கல்யாண உற்சவத்தை முன்னிட்டு செல்வ விநாயகர் பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினர் இன்று வண்ணமயமான கும்மியாட்ட நிகழ்ச்சியை நடத்தினர். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமாக குடும்ப வாழ்வியல் எப்படி அமைய வேண்டும் என்பதை கூறும் வகையில் பஞ்சபாண்டவர் கதையை அடிப்படையாக கொண்டு குழந்தைகள் கும்மியாடினர். அர்ஜுனனின் வாழ்க்கை, அவரது முடிவுகள், குடும்ப நெறிகள் ஆகியவற்றை இசையாக பாடி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஒரே சீருடையில் கைகள் தட்டி தட்டி கும்மியாடிய காட்சி அனைவரையும் ஈர்த்தது. பாரம்பரிய கலைகளை இளைய தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தும் நோக்கில் இலவசமாக கும்மியாட்டம் கற்றுத்தரப்படுவதாகவும் இதன் மூலம் மனம் மற்றும் உடல் நலத்தையும் பெறலாம் எனவும் கும்மியாட்ட ஆசிரியர் கந்தசாமி தெரிவித்துள்ளார். ஊர் மக்கள் கூட்டமாக வந்திருந்து பார்வையிட்டு ரசித்த இந்த நிகழ்வு பாரம்பரிய கலையின் முக்கியத்துவத்தை நினைவூட்டும் விழாவாக அமைந்தது.
கிருபையினால் தான் இப்போ உலகமெங்கும் பேர் விளங்க வேண்டும். ஏய்!